ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனி பால் ஆஃபர் நிறுத்திட்டேங்க. சாக்லேட் மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தோம், ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம கஸ்டமர் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் ஏன்னா ப்ரௌனி பால்ஸ் ஆஃபர் நிறுத்திட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னா ப்ரௌனி பால்ஸ் தான் எங்களுக்கு வேணும், சாக்லேட்லாம் அடிக்கடி நீங்கள் ஆஃபர் கொடுத்துட்டீங்க, ப்ரௌனி பால் ஆஃபரே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி, ப்ரௌனி பால்ஸ் இல்லை ஹோம்மேட் சாக்லேட் இப்படி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஹோம்மேட் சாக்லேட் மட்டும் கொடுத்தாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ரீதாவுக்கு இப்போ 7 மாதம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ப்ரௌனி பால்ஸ் ஒரே இடத்துல உட்காந்து உருட்ட முடியல. இதுதாங்க முக்கிய காரணம். ப்ரௌனி பால் ஆஃபர் நிறுத்தினதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா சாக்லேட் வைக்கிறது கூட கொஞ்சம் ஈஸியா முடிச்சுக்கலாம் வேலையை, பட் இந்த ப்ரௌனி பால் தான் கொஞ்சம் வேலை இழுக்கும். ஸோ ரீதா வேலை ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரௌனி பால் ஆஃபரை நிறுத்த சொன்னேன். இருந்தாலும் கஸ்டமர்ஸ் ஆசைப்பட்டு கேட்கறாங்க ப்ரௌனி பால்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி. அதான் ரீதாட்ட சொன்னாங்க, உன்னால முடிஞ்சா கொஞ்சம் கொஞ்சமா சரி ரீதா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே, எல்லாரும் கேட்கறாங்கல்ல கண்டிப்பா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீதா வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌனி பாலை உருட்டிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் ஃப்ரீ டெலிவரி, அதை தாண்டி ஹோம்மேட் சாக்லேட் ப்ரௌனி பால்ஸ் ஃப்ரீயா வந்துருங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌனி பால்ஸ் தான் கேட்கறாங்க. சோ அதே கொடுத்துடலாம்னு பிளான் பண்ணியாச்சு. ஓகே ரைட்டுங்க, ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். பை.